அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பில் மாற்றத்தை அள்ளித்தரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியன் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிலிருந்து நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. அஷ்டமஸ்தானம் என்றாலும் தனது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றத்தை அள்ளித்தரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் சூரிய பெயர்ச்சி அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் இதற்கு பிறகு மிகவும் வலுவாக ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். எனவே இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த பல்வேறு வகையான புதிய வாய்ப்பில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றமும் அதிரடியான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களிலும் விரயம் போன்ற இடங்களிலும் வலம் வருவது சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட இந்த வேளையில் சப்தமத்தில் இருப்பதை காட்டிலும் அஷ்டமத்திற்குள் நுழைவதால் சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அதை தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்து முடித்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். எனவேதான் உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் கண்டச்சனியுடன் இணைந்திருப்பதை தவிர்த்து மிக வலுவாக அஷ்டமத்திற்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே சற்று நல்ல மாறுதலை குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த வேளையில் அவர் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் தனது ஏழாம் பார்வையை குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தின் மீது செலுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் கிடைக்கிறது. எதை செய்தாலும் காரிய தடை என்று இருந்த நிகழ்வில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதோடு உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அஷ்டமத்தில் இருப்பதால் சில நேரங்களில் பயணம் அதிகரிக்கலாம், சில தடைகள் அதிகமாக ஏற்படலாம். ஆனால் உறுதியாகவே முடக்கப்பட்டிருந்த பல காரணங்களால் வாய்ப்புகள் தவறி சென்ற சூழலில் அவை உறுதியாகவே இந்த தருணத்தில் வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கடினமாக உழைக்க வேண்டிய கடினமான சூழலாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற பலனை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பு உறுதியாகவே விழிப்புணர்வுடன் இருந்தால் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக பெற முடியும் என்பதை திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். குடும்ப ரீதியான பணிகளில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் உறுதியாகவே கடன் வாங்காமல் பல்வேறு வகையான பணிகளை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து நீங்கள் கேட்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான நல்ல யோகமும் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதோடு தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து உடல் நலனில் நல்ல முன்னேற்றத்தையும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு விழிப்புணர்வுடன் இருக்கும்போது எளிய மருத்துவ சிகிச்சையால் உடல்நல தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு போன்ற சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடையும் இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் நல்ல முடிவிற்கான ஏற்றதொரு காலகட்டமாக அமைய போகிறது. மிக விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முடிவு நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில், தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான மாற்றத்தை அஷ்டமத்தில் நுழைவதால் நிச்சயமாக ஏற்படுத்த போகிறார். அதற்கு பிறகு உச்சம் பெற போகிறார். எனவே இந்த தருணத்தில் சற்று கடினமாக சக்திக்கு மீறி உழைக்க வேண்டிய ஒரு சூழலாக உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் உறுதியாகவே அவை பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடனும் இந்த தருணத்தில் சற்று வளைந்து கொடுத்து செல்வதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தவிர்க்கப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி இரட்டிப்பு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சியில் உறுதியாகவே உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். சிறு முயற்சியிலே புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் போட்டிகள் அதிகமாக தான் இருக்கும். போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் அவை அனைத்தையும் சமாளித்து லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை நிச்சயமாக விலக்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டு வந்த சூழலில் இந்த தருணத்தில் உறுதியாகவே மாற்றம் நிறைவாக உண்டு என்பதை சூரியன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். கலைத்துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வரவுகின்றன. ஏனென்றால் மூன்று கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் இணைந்து சஞ்சரித்தாலும் ஒன்பதை நோக்கி நகர்கிறார் சூரியன், ஏழை நோக்கி நகர்கிறாருங்க புதன் மற்றும் சுக்கிரன். எனவே இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் பெரிய அளவில் முயற்சியின்றி உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் நினைத்தபடியே கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் பல்வேறு வகையான பணிகளை உறுதியாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம், விழிப்புணர்வுடன் இருங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. வருமானம் ஒரே சீராக வர வேண்டும் என்றால் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. எதிர்பார்த்தபடியே பல்வேறு வகையான விவசாயம் சார்ந்த பணிகளை நுணுக்கமாக செய்து முடிக்கலாம். ஆனால் பணிச்சுமை என்பது அதிகரிக்கும். ஆனால் அதே வேளையில் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்கள் ஏற்படாத வகையில் ராசியின் அதிபதியான சூரியன் திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்து கொள்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக சிம்மராசிக்காரர்கள் சூரியனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் உறுதியாகவே சனி அஷ்டமத்திற்குள் நுழைவதற்கு முன் சூரியனின் அமைப்பால் மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே பல வாய்ப்புகள் முடக்கப்பட்ட சூழலில் அவை உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக சூரியன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார்.